இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இன்டர்நெட் சேர்ந்த சகோதரர்களே, மேலும் வட இந்தியாவிலிருந்து வந்திருக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் இங்கே அருமையான தமிழில் பேசிய கதாநாயகிகளுக்கும் என்னுடைய அன்பு சகோதரர் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கும் பிரவீன்காந்த் அவர்களுக்கும் துரைராஜன் அண்ணன் அவர்களுக்கும், மேலும் மிகவும் அறிவோடு பேசக்கூடிய கரு பழனியப்பன் என்னுடைய அன்பு சகோதரர் அவர்களுக்கும், நான் இங்கே வர வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்ட என் மாப்பிள்ளை மதி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, நம்ம இங்கே வந்தது என்ன எதுக்கு கூப்பிட்டாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னே மைக்கு கோளாறு, அது கோளாறு, இது கோளாறு, அது கோளாறு, எல்லாம் ஒரே படம் மட்டும் கொலையுதற் காலம் அல்ல. அப்போ கேட்கல, அங்கே இருந்து குரல், இங்கேருந்து குரல். ஒரு இடத்துல இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது கர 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 கரன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது. இவர் நிறுத்தி அதை ரிப்பேர் பண்ணி, இதை ரிப்பேர் பண்ண, அதை ரிப்பேர் பண்ண, எல்லாம் சரியாக போச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஸ்பீக்கர் இது மற்றது எல்லாமே கரெக்டுங்க. அவர் அவர்கிட்ட மை மைக்கெலாம் கரெக்டாக இருக்குது, இந்த ஸ்பீக்கர் தாங்க பிரச்சனைன்னு சொன்னான். பேசிக்கிட்டு இருக்கிறது நான், ஸ்பீக்கர் பிரச்சனைன்னு சொன்னான். அதனால் நான் பயந்துட்டேன், எங்கள் அடுத்தது நம்மளை விட போகிறாங்க கோதால, திருப்பி பேசுகிறது கேட்கல கேட்கலன்னு ஏதாவது சத்தம் போடுவாங்களோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னே மதி வந்து மாப்பிள்ளை வந்து அவர் ஒரு படத்தில் நான் ஒரு ஒரு ரெண்டு சீன் செஞ்சேன். மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்னன்னு அந்த படம் மிக அருமையான ஒரு படம். அதனால் அதில் ரெண்டு சீன் வாய்ப்பு கொடுத்ததுக்கு கூப்பிட்ருக்காரு இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனுக்கு. அந்த படம் ப்ரொமோஷனுக்கு கூப்பிடல, நடித்த படத்தில் இதுக்கு கூப்பிட்ருக்காரு. அது நான் வந்தவொடனே கேட்டேன், இதில் நடித்தவங்க யாராவது வராங்களான்னு கேட்டேன். இல்லைங்கன்னு சொன்னார். அப்புறம் ஏன் எனங்களை கூப்பிட்டுக்கிட்டு சம்பளம் கொடுத்தவங்களே வரல, அப்புறம் நாங்கள் சும்மா இருக்கிறவங்க என்ன யாரு ஏ நுங்கு தின்றவன் ஓடிடுவான், நோண்டி தின்னவன் மாட்டிக்குவான். அது மாதிரி அந்த இடத்துல சுரேஷ் காமாட்சி ஒன்று பேச, பிரவீன்காந்த் ஒன்று பேச, இவங்க பிரச்சனை பெரும் பிரச்சனையாக போயிடும் இல்லை. அதுக்கு துரைராஜன் ஒன்று அழகாக சொன்னார், நமக்குள்ள குடும்பத்துக்குள் நடக்கும் பிரச்சனை. ஒன்றே ஒன்று சொல்கிறேன் துரைராஜனை, நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதே தான் தென்னிந்திய நடிகர் சங்கத்திலையும் கைதட்டு தங்கராஜ்கிட்டேருந்து சொல்கிறேன் நான். இதே தான் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் கூடவே பத்திரிக்கையாளர்களை வச்சுக்கிட்டே தான் பேசினாங்க. அப்பெல்லாம் ஏன் இந்த நியாயத்தை நீங்கள் சொல்ல வரல கேட்குறேன். எதுக்கு நான் அவங்கவுங்களுக்கு வலி வந்தால் தானே தெரியும். அவனை சும்மா இல்லை, அட்மினிஸ்ட்ரேஷன்னா சும்மா இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க வரணும், அப்போ தான் நியாயம் பேசுவோம். இது நம் குடும்பத்துக்குள் நடக்கும் தகராறு, எதுக்கு பத்திரிகையாளர்கள் வர வேண்டும்? அப்புறம் எதுக்கு ப்ரெஸ் மீட் வைக்கிற? அப்போ மட்டும் பத்திரிக்கையாளர் வரணுமா? பத்திரிக்கையாளர் வேணும்னா வரணும், இல்லைன்னா வேணாமா? ஏன்னா தாழ்த்தப்பட்டவனா பத்திரிக்கையாளன்? அந்த அந்த துணிச்சல்ல தானே ஆளாளுக்கு அவன் இவன் பேசிக்கிட்டு அப்புறம் கம்முன்னு இருக்காங்க. இதெல்லாம் நான் எதுக்காக சொல்கிறேன்னா கோபத்துக்காக பேசலை. எல்லார்கிட்டையுமே இப்போ வந்து மீடியா அப்படி ஆயிடுச்சு. நீங்கள் இவ்வளோ பெரிய கேமராலாம் தேவையில்லை, இவ்வளோண்ட வச்சுக்கிட்டு எடுத்து விட்றான் மொத்தத்தையும், மொத்த கதையும் விட்டுறான். எங்கேயோ பொள்ளாச்சியில் கெடுத்தாங்களா எங்கே கெடுத்தாங்கன்னே தெரியல, போட்டுக்கிட்டே இருக்கான். அதை யாரும் பார்க்காதீர்கள்னு சொல்கிறாங்க. அதை பார்க்காம வேற எதை பார்ப்பான்? இப்போ வேற என்ன இருக்கு? இப்போ நான் பஸ்ஸில் பார்த்தோம்னா நூற்றி பத்து பேசஞ்சர்ஸில் நூறு பேர் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறான். ரெண்டு பேர் தான் கரெக்டாக பார்க்கல, ஒன்று டிரைவர், ஒன்று கண்டக்டர், அவ்வளோதான். ஏன் நான் சொல்கிறேன்னா பத்திரிக்கையாளங்களாம் நமக்கு தேவையானவர்கள் தானே. ஆனால் என்னென்னா இந்த இடத்துக்கு வந்தது வந்து நம்ம வந்து கொலையுதிர் காலத்தை பற்றி பேசுவதற்கு, அதையும் நான் ஒத்துக்கிறேன். நான் காமாட்சி கூட சொல்லணும்னு பார்த்தேன், வேணாங்க, எனக்கு நல்ல வேண்டிப்பட்ட சகோதரர், ஏங்க மாற்றி இதை நம்ம சொல்லிட்டு ஒன்றுமா திருந்தவா போகிறோம்? திருந்தவே போகிறதில்லை. பணம் வாங்கி ஓட்டு போடாதீங்கன்னு டெய்லி காட்டுங்க, கவலையே இல்லை. பணம் வாங்கி தான் ஓட்டு போட போகிறாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து சொன்னால் கேட்டுருவாங்களா? பணம் வாங்காமல் ஓட்டு போடுங்கன்னு. காமராஜர் இருந்த காலத்தில் அதை அப்போ போய் பண்ணுப்பான்னு சொல்லுவாங்க. பெருந்தலைவர் காமராஜரை பற்றிலாம் போய் பேசுகிறது வேஸ்ட், கக்கஞ்சி அவர்களை பற்றி பேசுகிறது வேஸ்ட். இப்போ இருக்கிற நடைமுறையை பற்றி பேசுவோம். வந்தது கொலை காலம், அது நல்லா இருக்கான்னு சொல்கிறேன். எப்படி நான் பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்டு போனான் ஒருத்தன், எதுக்கு நான் கேட்டான். இல்லை இல்லை என் பையனுக்கு பொண்ணு பார்க்க போகிறேன், கொஞ்சம் வரியான்னு கேட்டான். வந்துட்டு அங்கே போய் உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இந்த பொண்ணு என் பையனுக்கு நல்லா இருக்கேன்னு அவன் சொன்னான் பக்கத்து வீட்டுக்காரன். அந்த மாதிரி ஆயிடுச்சு பாவம். வந்தவுடனே மதி கூப்பிட்டது அவருடைய படத்தை பற்றி சொல்றதுக்கு. இங்கே வந்து எதுக்கு நம்ம இந்த அவங்க அவங்களுக்கு எல்லாருக்கும் போர் அடிச்சு போச்சு பத்திரிக்காரங்களுக்கு. அவங்க சொன்னாங்க, படத்தை பற்றி ஏதாவது சொல்லுங்க.
படத்தை பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டேங்க, உங்கள் படம் தான் எல்லாருக்கும் தெரியுமே அப்படி தானே சொன்னீங்க நீங்கள். அது எனக்கு புரிஞ்சுது. அதனால நான் சொல்லலான்னு பார்த்தேன், வேணாம், இது முடிஞ்சவன் ரிலீஸ் பண்ணு, இல்லையா இந்த தமிழ் ராக்கர்ஸுக்கு வித்துட்டு போயிடு. இல்லை அது சொன்னால் காமாட்சி திட்டம், தமிழ் ராக்கர்ஸ் இந்த பேர் தம் கட்டாத தமிழ் ராக்கர்ஸ் வெறியர்கள் தமிழ், அதெல்லாம் ஏன் ராஜா நமக்கு அதை சொல்ல வேண்டியவங்களே சொல்லலை, நமக்கு என்ன இருக்கு? சொல்ல வேண்டியவங்க சொல்லணும். அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்க வேண்டியவங்க சொல்கிற வார்த்தையை we are all members, நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் உண்மையை சொல்கிறேன். நான் முதல்ல நான் நினச்சேன், இந்த தமிழ் படம் எடுத்தால் தமிழ் ராக்கர்ஸுக்கு வித்துடலாமா, ஏதோ கொஞ்சம் கணிசமாக பணம் வருமே. அவர் ஏன்னா ஒரே நாளில் ரஜினி சார் படத்தையே போட்டு காமிச்சிட்டாங்கய்யா, அது தப்பு இல்லை. அவர் படம் பரவாயில்ல, ஓவர் ஃப்ளோ ஓடுற படம். நம்ம இதெல்லாம் ஃப்ளோ எங்கே இருக்குது, உள்ளே வர்றதுக்கே போதும் போதும்னு ஆயிடுது. அப்புறம் தான் யோசித்தேன், சரி இந்த சைக்கிள் ஸ்டாண்டு கார் பார்க்கிங் எடுத்துக்கலாமா, ஏன்னா அதில் லாபம் வருது, அதை நினச்சேன். இப்போ அதுவும் நட்டமா, பார்க்கிங்கே நட்டமாயிடுச்சுன்னா பாரு அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வந்தாங்க. என்ன செய்யறதுன்னு தெரில. டைரக்ட் பண்ணலாமான்னு யோசித்தேன் படம். அது வந்து ஒரு கொலகாரனாக மாறக்கூடாது நான். அப்புறம் தான் கடைசியில் பத்திரிக்கைக்காரன் ஆயிடலான்னு யோசிச்சிருக்கேன். உங்களுக்கு இருக்கிற மரியாதை நான் உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் நினச்சா உருவாக்க முடியும், நினச்சா அழிக்க முடியும். உங்களை பார்த்து பயப்படுறாங்க எல்லாரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை அவன் இவன் வா போன்னு பேசுனவங்க கூட பயப்படுறாங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்கீங்க. அதனால் நல்லா யோசிச்சிருக்கேன், திடீர்னு இந்த ரோலை வந்து உட்கார்ந்தாலும் உட்காருவேன். ஏன்னா இப்போ பார்க்கும்போது பழைய மூஞ்சியாக பார்க்கும்போது என்ன பயில்வான் நான் பார்த்தேன், வர வழியில் உள்ளே வரும்போதே பார்த்தேன் பயில்வான். அப்புறம் நம்ம ச சகோதரர், நாங்கள் சூரியன் சட்டக்கல்லூரி போனும்போது ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இருந்தார், அவர் இப்போ ப்ரெஸ்ஸுக்கு வந்துட்டார். அவரெல்லாம் பார்த்தேன் நான், அப்படியே தூரம் வந்து பார்த்தேன். அதில் ஒரு தெம்பாக இருந்தது. அப்புறமா சித்திரமணின்னு வந்தார், அவரெல்லாம் தெரியும். அங்கேயும் புது புது முகங்கள் வந்திருக்கு, நம்மளும் புது முகமாக போய் சேரலாமேன்னு ஒரு எண்ணம் தான்.
வாங்கண்ணே.
ஏன்னா நான் உண்மையில நான் வந்தால் தான் இதான் கரெக்ட் படம். இப்படி நீங்கள் சொன்னீங்க பாருங்க, மொத்தமாக கத்திக்கிட்டு விடக்கூடாது, சத்தமாக சொல்லியிருக்கணும். ஐயோ நிறுத்துங்கப்பா படத்தை பற்றி பேசுங்க. அது கொலையுதிர் காலம். இது நயந்தாரா அவர்கள் நடித்தது. நயன்தாராக்கு இன்னைக்கு ஸ்டார்.
ஆனால் தயவுசெய்து பேசும்போது யாரோ சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை, புரட்சி தலைவர் படம், நடிகர் தலைவர் படம், ரஜினிகாந்த் படத்தெல்லாம் ஒப்பிட்டு சொன்னாங்க. அதெல்லாம் சொல்லாதீங்க, அவங்கெல்லாம் லெஜெண்ட்ஸ். அவங்கெல்லாம் புரட்சி தலைவர் என்பவர் ஒரு லெஜெண்ட், நடிகர் திலகம் என்பவர் ஒரு லெஜெண்ட். அதாவது சாகா வரம் பெற்றவர்கள். அவங்களெல்லாம் இப்படி சேர்க்கும்போது மனசு வருத்தமாக இருக்கு. எதுக்காக சொல்கிறேன்னா, பாவம் நயந்தாரா சகோதரி நயந்தாரா அவர்கள் நல்ல நடிகை, அதெல்லாம் ரொம்ப தெரிஞ்சு உணர்ந்து இவ்வளோ நாள் தம் கட்டுறாங்களே, அதுவே பெரிய விஷயம். அவங்கள பற்றி வராத செய்தியெல்லாம் இல்லை, அவ்வளோ செய்தியும் தாண்டி நிற்கிறாங்க. Tamilnadu ட்டு மக்கள் எப்பயும் நாலு நாளைக்கு தான் ஞாபகம் வச்சுருப்பான், அப்புறம் விட்டுருவான் இதெல்லாம். அதனால் இப்போ அவங்க வந்து பிரமாதமாக நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? நயந்தாரா வந்து பேயாவும் நடிக்கிறாங்க, அந்த பக்கம் போய் சீதாவாவும் நடிக்கிறாங்க, சீதாவா நடிக்கிறாங்க. இங்கெல்லாம் சாமி வேஷம் போடணும்னா கேஆர் விஜயம்மா தான் தேடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, யார் வேணாலும் போடலாம் சாமி வேஷம். ஏன்னா கும்பிட பார்த்தவொன்னு கும்பிட்றவங்களையும் போடலாம், பார்த்தவொன்னு கூப்பிடுறவங்களையும் போடலாம். இல்லை இல்லை, இப்போ இப்படி ஆயிடுச்சு இப்போ சினிமா. அதனால சொல், நீங்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம்ல, நமக்கு இதெல்லாம் வேலையை. அதை இப்போ வந்துருச்சு, கையளவுலேயே சினிமா வந்துருச்சுன்னு சொல்லலாம். முடிஞ்சதுடா கதைன்னு நினச்சிக்கிட்டேன். சரி, இப்போ அதை நோக்கி போவோம், ட்ராவல் பண்ணுவோம். ஏன்னா நம்ம நான் எல்லாம் இப்போ வந்து அறுபத்தஞ்சி வயசு ஏறத்தாழ ரசம் சோறில் உட்காந்துருக்கேன். அடுத்தது மோர் சோறு இலையை மூட வேண்டியது தான், நம்ம வேலை ஓவர். பின்னாடி வரவங்களுக்கு தான் பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எங்கே வேணாலும் படம் எடுப்பாங்க. அதில் மதி மாப்பிள்ளை எடுத்தது வந்து பன்னெண்டு படம் எடுத்தேன்னு சொன்னார் ஃபோனில். எனக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. ஏன் பன்னெண்டு படத்தில் கூப்பிடல, இப்போ போய் கூப்பிடுறாரு? பன்னெண்டு படம் என்ன கூப்பிடலையா? அதனால இந்த படத்துக்கு கூப்பிட்டுருக்காரு. எது நடிக்காத இந்த படத்துக்கு என்ன கூப்பிட்டுருக்காரு கொலையுதிர் காலத்தில். நான் தான் பார்த்தேன் இந்த ட்ரைலர் பார்க்கும்போது எனக்கு ஒன்றே ஒன்று தெரிஞ்சது என்னென்னா, லண்டன்லேயே எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் மொத்தமாக. ஏன்னா இங்கே எடுத்தால் தான் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. அந்த அவங்க பிரச்சனை இவங்க பிரச்சனை, எத்தனை பேரை போட்ட வேலைக்கு அது இதெல்லாம் வரும். இப்போ அப்படிலாம் இல்லாமல் லண்டனில் போய் எடுத்துட்டேன் மாவனை, ஒரு ரூபாய் கேட்க முடியாது அதை. ஏன்டா லண்டனில் எடுத்தேன்? ஏன்னா அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது. லண்டனுக்கு போனால் கொஞ்சம் ஆளுங்களை கூப்பிட்டு போய் எடுத்துடலாம். அது ஒரு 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 பெரிய ஒரு இடமா எடுத்து அங்கே இருக்கிறது பூராவே பழைய இங்கிலீஷ் பீப்புளுடைய பேலஸ்லாம் நிறைய இருக்குது அங்கே. அது பூரா ரொம்ப பயங்கரமாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அங்கே போய் எடுத்துட்டார் படத்தை, ஈஸியாகிடுச்சு. அதுலேயும் இப்போ நயந்தாரா போட்டிருக்காருன்னா பெரிய plus point for the picture கொலை எதிர்காலம். என்னென்னா நீங்களாம் பத்திரிக்கையாளங்க இருக்கீங்க, தயவுசெய்து சின்ன படங்களை பெருசாக பூஸ்ட் பண்ணி விடுங்க. அந்த படம் நல்லா ஓடணும், பெருசு பெருசாக ஓடணும். அப்போதான் நிறைய பேர் சினிமாக்குள்ளே வர முடியும். என்னுடைய சபா என்னுடைய மாப்பிள்ளை மதி அவர்கள் படத்தை நீங்கள் பெருசாக சொல்லி அது உண்மையிலே நல்ல படம், பெரிய படம் தான். அதனால் அது நல்லா இருக்கும். எப்படி நயந்தாரா மூஞ்ச போட்டால் எப்படி ஒரு இருபது நாளைக்காவது பசங்க வந்து பார்ப்பாங்க. யார் பார்க்குறாங்களோ இல்லையாட ஒரு பத்து நாளாவது பார்ப்பாங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து நிறைய வந்து ஏசி தேட்டரில் ஏன் ஓடுதுன்னா படம் அங்கே வந்து உட்காந்துடுறான், பேசிக்கிட்டே இருக்கான், நை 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 நைன்னு படம் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ நான் நினச்சேன் படம் பார்க்க வரல, அவன் வேற ஏதோ காரணங்களுக்காக வந்துட்டான். அது பேசிக்கிட்டே இருந்தான். அப்புறம் வெளியே போகும்போது no I didn't see the film properly, சரியாக படம் பார்க்கலன்னு அது அந்த வாய்ஸ் சொன்ன உடனே இவர் don't worry next show I got the ticket. ஏன்னா இவனுக்கு வந்து பேசி அவன் கண்டினியூவாக. இப்போ அதனால் படங்கள் நல்லா ஓடுறதுக்கு காரணம் இது ஒரு பெரிய காரணம். நீங்கள் கதையெல்லாம் நம்பியெல்லாம் படம் ஓட்ட முடியாது. ஏசி தியேட்டரில் வேணும் படம். அதில் இந்த மாதிரி இந்த இப்போ தொண்ணூறு மில்லியோ எண்பது மில்லியோ ஒரு படம் வந்துருக்கு, எனக்கு தெரியாது. சின்ன பசங்க பூரா உட்காந்து பார்க்குறான். ஏன்னா அந்த படம் பார்த்துட்டு ராக்கெட் எப்படி கண்டுபிடிக்கலாம், நாட்டு மக்களை எப்படி திருத்தலாம், அப்புறமா சுத்தமாக இருக்கிறது எப்படி, பிளாஸ்டிக்கை ஒழித்தால் என்ன நன்மை வரும், சிகரெட் பிடிக்காமல் இருந்தால் என்ன நன்மை வரும், அதெல்லாம் சொல்கிறாங்க அந்த படத்தில். அதனால் அந்த படம் ஓடுது. அந்த படம் ஓடணும், இன்னும் நிறைய நாள் ஓடணும். ஏன்னா அதில் சிகரெட் பிடிப்பது இவங்க விளம்பரத்துலேயும் கவர்மெண்ட் சொல்கிறது தப்பு தான். சிகரெட் பிடிப்பது உடம்பை கெடுக்கும், செத்து விடுவீர்கள்னு சொல்கிறான். எது சிகரெட்டு? கீழே குடி குடியை கெடுக்கும், அவ்வளோதான். சாவடிக்காது நம்மளை குடி. அப்போ குடிக்கலாம், அதுக்கு தானே போவான் அவன். கவர்மெண்ட்லேயே பெரும் பிரச்சனையாக இருக்குது இந்த டாஸ்மார்க். அதை வச்சு படம் எடுத்து சூப்பர் ஹிட் பண்ணிட்டாங்க அந்த நைன்டி மில்லியோ ஏதோ. ஏன்னா அது நம்ம அளவுக்குள்ளே இல்லை. இல்லை நம்மதெல்லாம் நைன்டி மில்லியா சான்ஸே கிடையாது. நான் உண்மையில சொல்கிறேன், நான் நல்லா குடித்த காலங்கள்லாம் வேறு, இப்போல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த நைன்டி மில்லியன்றது நம்ம கணக்கே கிடையாது. காரணம் ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட மோசமானது, சிக் தூக்கி போடுறான்னு சொன்னாங்க. ஆனால் படம் சூப்பர் ஹிட் அது. ஏன்னா அது சொல்கிறாங்க, அந்த பொண்ணு அந்த பொண்ணு பேர் தெரியல, பிக் பாஸ் போட்டு அந்த பொண்ணு பேரை போடுறாங்க, oviya, அழகான பேர்.
அந்த அந்த படம் போடுறாங்க. அதனால தான் நான் நினச்சேன், ஏன் நம்ம இது மாதிரி படம் எடுத்தால் என்ன, நம்ம வந்து ஒன்றரை லிட்டர்னு எடுக்கிறது இல்லை இல்லை அவன் அவன் லெவலில் எடுத்திருக்கான் நைன்டி மில்லி, நான் என் லெவலில் எடுக்கிறேன் ஒரு படம் ஒன்றரை லிட்டர்னு. இப்போ சென்சார் இதெல்லாம் அலோவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிடுறாங்க, நமக்கும் அனுப்புகிறாங்க. சென்சார் நியாயமாக நடந்துக்கிறாங்க. இப்போ முந்தி அப்படி இல்லை, அவங்களே பார்த்துட்டு எல்லாத்தையும் வெட்டிடுவான், ஜனங்க யாரும் பார்க்கக்கூடாதுன்னு அவன் நல்லா பார்ப்பான். இப்போ வந்து பத்தாக்குறைக்கு பெரிய பெரிய கட்சி தலைவர்கள் இருக்காங்க. ஆ எங்கள் கருத்துக்கள்லாம் வருகிறது, தனியாக போட்டு பார்க்கறதுக்காக ஒரு ஐடியா இது. தனியாக போட்டு பார்த்துட்டு ஆ நல்லா இருக்கு, இல்லை எங்கள் கருத்துக்கள் இல்லை, வெளியே போயிடுறான். அதனால் இதெல்லாம் இல்லாமல் இப்போ சென்சாரில் எல்லாமே அலோவ் பண்ணுறாங்க. நான் வந்து முந்திலாம் ராதா ரவி கெட்ட வார்த்தையில் பேசுகிறாரு. நேற்று கூட வந்த பையன் வந்து, அண்ணா நீங்கள் ரொம்ப கெட்ட வார்த்தை, எதிராக கெட்ட வார்த்தை சொல்கிறான்னு சொன்னேன். அவனுக்கு தெரியல, சின்ன பிள்ளை. நான் சொன்ன, போய் நார்த் மெட்ராஸ் படம் பாரு, சென்சாரான படம் போய் பாரு, அதில் எவ்வளோ வார்த்தை பேசுகிறாங்க, அது எது எது கெட்ட வார்த்தைன்னு எனக்கு சொல்லுன்னு சொன்னேன். ஏன்னா எல்லாம் சென்சாரில் அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் எவ்வளோதான் வெட்டுறது, நம்ம திருந்துறதா இல்லை. இப்போ அதில் ஒரு கெட்ட வார்த்தை பேசாமல் இருந்தால் உடனே திருந்திட போகிறோமா? சான்ஸே கிடையாது. அதனால் இந்த படங்களால் திருந்தின காலங்கள், படங்களால் கெட்டுப்போன காலங்கள்லாம் வேற. நல்ல படமாக இருந்தால் ஜனங்களே வந்து பார்க்குறாங்க. இப்போ பரியேறும் பெருமாளோ ஏதோ படம் வந்தது, சூப்பராக இருந்தது. அது சூப்பராக இல்லை, போர் அடிச்சது, உண்மையாகவே சொல்கிறேன். ஆனால் அறிவோடு இருந்தது அந்த படம். அதை ஏற்றுக்கிட்டால தமிழ் மக்கள், தமிழ் மக்கள் முட்டாள்கள் அல்லன்னு நிரூபிச்சிட்டாங்க அதில். அது மாதிரி இப்போ கொலையுதிர்காலம்னா பொழுதுபோக்குற படம் இதெல்லாம். அது பயப்படுற மாதிரி பயப்படுவோம். நான் இப்படி பார்த்த பேய் நேராக கொண்டாந்தா நயந்தாரா பார்த்து பயந்து ஓடிப்படுவோம். அது இல்லை இல்லை, எதுக்குன்னா அவங்க பிஸிக்கு எங்கே பார்க்கறது அதை? இல்லையா, நீங்கள் எதாவது தப்பாக எடுத்துக்கிற போகிறீங்க. யோ, உங்களுக்கு ஒரு தலைப்பு கிடைச்சிருச்சுன்னு அதை போட்டுறாதீங்க. அதனால சொல்கிறேன். ஏன்னா நயந்தாரா ரொம்ப ஒரு ஒரு அழகான ஒரு நடிகை. அவங்க நிறைய இந்த பேய் படமாக தான் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், பயமாக இருக்குது நமக்கு. அவங்க நல்ல லவ் பண்ண படமெல்லாம் நடித்து, ஏன்னா அவங்களுடைய அழகான முகத்தை வந்து இந்த பேயை பார்த்து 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 ஹாரராக காமிச்சிட்டாங்க இப்போ வர வர. அதனால் மதியழகன் அவர்கள், இந்த படம் ஓடும், ஏன் நீ வெளியிடுற இந்த படம் ஓடும். நான் இன்னொன்று சொல்கிறேன், அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து வாங்கிக்க, யார் நடித்தாலும் ப்ரொமோஷனுக்கு வர வேண்டும்னு கையெழுத்து போட்டு வாங்கிக்க. அதே மாதிரி இன்னொன்னையும் வாங்கிக்க, ஹீரோவோ இல்லை வில்லனோ எங்கே வேணாலும் தொடுவாங்க, அதெல்லாம் ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுன்னு வாங்கிக்கிங்க. இல்லை ரெண்டு மூணு அக்ரிமெண்ட் வாங்கிக்கணும் ப்ரொடியூசர்ஸ், அதுக்காக சொல்கிறேன். அதை வாங்கிக்கிட்டு ப்ரொமோஷன் கூப்பிடு, சம்பளம் கொடுத்தவங்க பூரா வரல, நம்மளெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு என்னை போயிட்டு உடனே தம்பி வந்து என்னங்க படத்தை பற்றி பேசுங்க, எங்கே பார்த்தோம் படத்தை, ஒன்றை மாதிரி தான் நான் அப்படியே தான் பார்த்தேன் படம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான். அதனால் நீங்கள் தயவுசெய்து நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா ப்ரெஷ் ஷோ ஒன்று போடுவாங்க, பார்த்து என் மாப்பிள்ளவன் அதுக்காக இல்லை, அவனை மாதிரி ஆளுங்கள்லாம் நல்லா இன்னும் பெரிய அளவில் ஆக்குங்க. இப்போ கூட பிரவீன்காந்தோ துரைராஜன்லாம் சொன்னாங்க, பிரவீன்காந்த் தான் சொன்னாப்புல, நீங்கள்லாம் பெரிய தயாரிப்பாளராக வர வேண்டும், உங்களை வரவேற்கிறோம். ஏன் தெரியுமா, முன்னாடி இந்த ஆள்லாம் செத்து போயிட்டான், அதனால் நீ வா, புதுசு வா, உன்னை கூப்பிடுறோம், அடுத்தது நீ வா. எலிக்கு பிஸ்கெட் வச்சு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டோம் நாங்கள். பிஸ்கெட்டை மாட்டலைன்னா கருவாடு வைப்போம், எதையோ ஒன்று வச்சு தானே ஆகணும். எங்கள் பிள்ளை வா, லண்டன்லேருந்து வந்தார் ஒரு தயாரிப்பாளர், காணா போயிட்டார். அவர் போய் அந்த பக்கம் போய் செட்டில் ஆகிட்டார் லண்டன்லேயே. திருப்பி லண்டனில் அவர் எப்போ முதல்ல போனாரோ அதே மாதிரி நிலைமைக்கு போய் திருப்பி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன் திருப்பி இங்கே வராராம் படம் எடுக்க. அதனால் படம் எடுப்பது தவறல்ல, எப்படி எடுக்க வேண்டும், எப்படி ரிலீஸ் பண்ணணும், எப்படி ஓட்டணும். சினிமா துறையிலே இன்னைக்கு வரைக்கும் சரி ஓஹோன்னு சம்பாதிச்ச ஒரே மனிதன் ராமநாராயண் சார் மட்டும்தான். வேற யாருமே இருக்க முடியாது, வேற யாராலையும் இருக்க முடியாது. ஏன்னா அவருக்கு மட்டும்தான் தெரியும் எந்த கதையை எப்படி போட்டால் என்ன செய்ய முடியும். திடீர்னு பெங்காலுக்கு போயிட்டாரு. நான் சொன்னேன், என்னண்ணே என்ன சார் நீங்கள் பெங்காலுக்கு போயிட்டீங்க? சார் அங்கே தான் சார் புரியாது இவங்களுக்கு, இந்த கதை மெட்ராஸில் எடுத்ததுன்னு தெரியாது சார், இஷ்டத்துக்கு தட்டுற மனுஷனுக்கு பதில் குரங்கு இந்த நாய் இதெல்லாம் போட்டு எடுத்துருவார். அவர் தான் ஒரே அறிவாளி. அதனால் இப்போ குரங்கு வச்சு எடுத்தாலும் தொல்லை பண்ணுறாங்க. அது கூடவே ஒரு டாக்டர் சுற்றணுமா, சர்டிஃபிகேட் கொடுக்கணுமா. எப்படியாவது சினிமாவை எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிற காலத்தில் நம்ம கலைஞர்கள் அத்தனை பேருமே ஒன்றாக சேர்ந்து, சினிமா உலகம் ஒன்றாக சேர்ந்து உதவி நாம் போராடி நல்ல படங்களை ஓ வெளியே வரத்துக்கு நம்ம உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி, நான் வேறு எதுவும் சொல்ல தேவை, எனக்கு வந்து அவர் எதிரி இவர் எதிரி அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே நம்ம வாழ்ந்தால் கை தட்டுவோம், வீழ்ந்தாலும் முட்டு கொடுப்போம், அவ்வளோதான் நம்ம வேலை. நாங்கள் வந்து நசுக்கிறதுக்கு நாங்கள் வரல. அதனால் என் மாப்பிள்ளை மதி அவர்கள் இந்த படத்துக்கு மேலே இன்னும் பெரிய பெரிய படம்லாம் எடுக்கணும். பெரிய படம் எடுக்கிறத விட இந்த சின்ன சின்ன படம், நெடுநாள் வாடகை, அது மாதிரி படங்களை எடுங்க. ரிலீஸ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கட்டும். அது மாதிரி எடுக்கிற ப்ரொடியூசர் டைரக்டர்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. பணம் கொடுத்தா போதும், நல்ல படமாக எடுக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுமா சொல்லும் போதே, அண்ணே இவர் எடுத்தோடனே ஹீரோ வர்றாருண்ணே, நாலாயிரம் பேர் மேலேருந்து உழுவுறாங்கன்னு சொன்னா தான் எடுத்துடலாம் இந்த படத்தைன்னு சொல்லி கதையே கேட்க மாட்டேங்க. நாலாயிரம் பேர் தான் உங்கள் கணக்கில் தெரியுது. பெரிய படம் வேணும். பெரிய படத்துக்கு சின்ன படத்துக்கு என்ன வித்தியாசம்? ஒரே நேரத்தில் ஒரு பொண்ணை கெடுத்தா அது சின்ன படம். ஒரே நேரத்தில் பொள்ளாச்சி மாதிரி நாற்பது பேரை கெடுத்தா பெரிய படம். புரியுதா? இதுதான் வித்தியாசம். இல்லைங்க, பெருசு பெருசாக காட்டணும், நிறைய காட்டணும். வீடுன்னு சொல்லி இந்த ஹில்டன் ஹோட்டலில் காட்டினா அது பெரிய படம். அதே இது கோடம்பாக்கத்தில் ஒரு வீடை வச்சு காமிச்சா சின்ன படம். அவ்வளோதான். தயவுசெய்து நீங்கள் வந்து கதைக்கு மரியாதை கொடுத்து, சின்ன சின்ன பசங்க இருக்காங்க, நிறைய படிச்சுட்டு வந்த பசங்க இருக்காங்க, புது புது ஐடியாஸோடு இருக்காங்க. அவங்கள எடுக்க வச்சு தமிழ் ஃபீல்டு வந்து தலை நிமிர்ந்து நிற்க உங்களை போன்ற ப்ரொடியூசர்ஸ் பணம் உள்ளவர்கள், நீங்கள் சொன்னால் கேட்கக்கூடிய இந்திக்காரங்க இருக்காங்க. அவருக்கு நான் பேசுறது புரியலன்றது வேறு, அவருக்கு நான் பேசுறதெல்லாம் புரிஞ்சுதுன்னா அவ்வளோதான். அவர் எப்படி அவங்க பேசுகிற படத்துல, அவங்களுடைய படத்துலலாம் பாஷை பார்க்காம பார்த்து சிரித்து சிரித்து கைத்தட்டி ஆராதனா ஆராதனா போன்ற படங்கள் எல்லாம் இரநூத்தம்பது நாள் ஓட வச்சோம் நம்ம, பாஷையே புரியாமல். ஆனால் நம்ம படம் எதுவும் அவங்க ஓடாது. ஆனாலும் அவங்கள போலன்றவர்கள்லாம் இங்கே வந்து படம் எடுக்கிறாங்க பாருங்க, அதை நான் பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியுது தமிழில் எடுத்தால் படம் ஓடும், பணத்தை சம்பாதிச்சிடலாம். அவங்க அந்த அதுக்கு அந்த குறிக்கோளோடு தான் வர முடியும். வேறு என்ன பெரிய குறிக்கோள் இருக்குது? இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கணுன்ற பிரச்சனை அவங்களுக்கு கிடையாது. அதனால் இந்த படத்தை அவங்க எடுத்து வந்ததற்கும் என்னுடைய உண்மையிலேயே என்னுடைய நன்றியை தெரிவித்து, மதி அவர்கள் என் மாப்பிள்ளை இப்போ பார்க்கும்போது அவனே ஹீரோ மாதிரி இருக்கான் இப்போ. ஏன்னா இப்போ தான் தாடி வச்சா ஹீரோ தானே. முதல்ல அழகாக இருந்தால் தான் ஹீரோ, இப்போ அப்படி இல்லை, தாடி வச்சுட்டா போதும். ஏன்னா அழகை பாதி மறைச்சிடுறோம்ல, அவர் ஹீரோ இப்போ. அதனால் என் மாப்பிள்ளை கூட இப்போ தாடி கீடி வச்சுட்டு ஜும்முன்னு இருக்கான். பார்த்தா நான் பார்த்தேன், நான் எனக்கே அடையாளம் தெரியல, நம்ம மாப்பிள்ளை மதியாக தெரியும், அடேங்கப்பா சொல்லி வந்தேன். என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, நான் உட்காந்தேன், என்னை தள்ளிட்டு அவன் நடுவில் உட்காந்துட்டான். அப்புறம் பார்த்தா அந்த பொம்பளைங்க இருந்தது. சரி, நம்மளை வில்லன் நடிகன் தானே நம்ம, அவன் ஹீரோ, அதனால் நம்மளை தள்ளி உட்கார வச்சிட்டான். இருந்தாலும் இதெல்லாம் சும்மா சந்தோஷத்துக்காக, இல்லைன்னா சீரியஸாக இருக்கும் அந்த இடம். எடுத்தோடனே டேக் ஆஃப் ஆகிடுச்சு, வேறு எங்கேயோ போயிட போகுதுன்னு நான் பயந்துட்டு இருந்தேன். அதுக்கு இது இடம் அல்ல. இனிமேல் தயவுசெய்து வளர்ச்சி பக்கம் போகும். அந்த வளர்ச்சியை உருவாக்குறதுக்கு பத்திரிக்கைக்காரங்க உங்களால் மட்டும்தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது. இந்த தேர்தலில் கூட நீங்களாம் முக்கிய பங்கு வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு யாரை தோற்கடிக்கணும், யாரை ஜெயிக்க வைக்கணும்னு உங்களுக்கு தெரியும், உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். அதை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்கிட்ட சிரித்து பேசுனா நான் வேறு கட்சிக்காரன், அப்படிலாம் நீங்கள் பேச மாட்டீங்கன்னு தெரியும். ஆனாலும் எப்படி இந்த தேர்தலில் முக்கிய பங்கு வகிக்கிறீர்களோ அதே போல் இந்த கொலையுதிர் காலம் ஓடுவதற்கு முக்கிய பங்கு நீங்கள் வகிக்க வேண்டும் என்று சொல்லி என்னை அழைத்தமைக்கு என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கத்தின் சார்பாகவும் என் நன்றியை சொல்லி, இளைஞர்கள் தயவு செய்து தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள், கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.